இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க ஒரு ஸ்பெஷல் கீரையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய வகையான கீரை இருக்குது. முருங்கை இருக்குது, பொன்னாங்கண்ணி இருக்குது, கரிசாலை இருக்குது, ப்ளஸ் வந்து மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி நிறைய வகையான கீரைகள் இருக்குது. இருந்தாலும் நமக்கு இந்த கீரை வந்து ஸ்பெஷலுங்க. இது வந்து ஒரு புதர் செடி மாதிரி. இது வந்து அகத்தி மாதிரி மரம் மாதிரியோ இல்லை வந்து மற்ற கீரைகளை மாதிரி தரையிலோ இருக்காது. இது வந்து ஒரு புதர் செடி. இது வந்து தவசி கீரை. இந்த தவசி கீரை வந்து multi vitamin கீரைன்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு வந்து கிளைசீரியா மாதிரி இந்த இலை அமைப்பு இருந்தாலும் இதை பார்த்தவொடனே நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து அகத்தி மாதிரி இதனுடைய நிறங்கள் இருக்கும். இது நம்ம ஏன் ஸ்பெஷலாக வந்து நம்ம multi vitamin கீரை சொல்கிறோன்னா, இதில் இருக்க அந்த அயன், கால்சியம்னு எல்லா விட்டமின்ஸும் இதில் இருக்கும். ஸோ அதனால தான் இதை மல்டி விட்டமின்ஸ் கீரைன்னு சொல்கிறோம். முருங்கை மாதிரி இது வந்து இதுவும் ஒரு ஸ்பெஷலான கீரைங்க. இது நம்ம முருங்கைக்கீரை மாதிரியே வந்து நம்ம வதக்கி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இது நம்ம தோட்டத்தில் இருக்குது. நம்ம இதை தான் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம இதை வீட்டில் சமைக்க போகிறோம். ஸோ இது மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.